மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலர் அல்லவோ. என்ன உமா, பாட்டு வாசல் வரைக்கும் கேக்குது? அட வாடி, பூ தொடுத்துட்டு இருந்தேன். சரி, அதான் ஒரு பாட்டு படிச்சுக்கிட்டு தொடுப்போம்னு தொடுத்துக்கிட்டு இருக்கேன். வா, நீ ஒரு காணி எடுத்து தலையில வையி. ஏண்டி, பூ கட்டுறவளுக்கே பூ தெரியாக்கும்? வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன். முதல்ல வந்த விஷயத்த சொல்றேன் கேளுடி. என்னத்த சொல்ல போற சொல்லு. ஒண்ணும் இல்லம்மா, உங்க அத்தை இருக்காங்கல்ல அலமேலு, ஏண்டி அவங்கள பத்தி தான் என்கிட்ட பேசாதன்னு சொல்லியிருக்கேன்ல, எதுக்கு அந்த கதையெல்லாம் இங்க பேசுற? கோவப்படாத உமா, ஆயிரமே நீ வேணான்னு வந்தாலும் அது உன் குடும்பம் இல்லைன்னு ஆயிடுமா? அங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது நெசமா இல்லையான்னு தெரியணும்ல, அதான் உன்கிட்ட சொல்லலான்னு வந்தேன். என்ன கேள்விப்பட்ட? உன் அத்தை அலமேலு நம்ம பாட்டிங்கள்ட்ட வந்து அவர் மருமகன் இன்னைக்கு லட்ச ரூபா சம்பளம் வாங்க போறதா சொல்லியிருக்காங்கடி. அதான் எனக்கு ஒன்றும் புரியல. இதுல என்ன புரியாம இருக்கு? வேலைக்கு போய்கிட்டு தானே கிடந்தான் வெறும் பையன். இன்னைக்காவது புத்தி வந்து திருந்தினா சரி, இனிமேலாவது சம்பள பணத்தை வாங்கி ஒழுங்கா குடும்பம் நடத்தினா சரிதான். நமக்கு என்ன சொல்லு, விட்டு தொலைய முடியே. அவங்க தான் நமக்கு எதுக்கு? உமா, அதை சொல்லலடி. அவன் சம்பளம் வாங்கினா வாங்கட்டும், வாங்காட்டி போட்டோம். அப்படி 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவனா இருந்தா அவன் எதுக்கு நம்ம பாக்குறப்போ நடு ரோட்டில் உட்காந்து பையில தலையில வச்சுக்கிட்டு கண்ணில் கண்ணீரோட இருக்கணும்? எங்கேயோ இடிக்குதுடி. அதுவும் சரிதான், அவனுக்கு ஏதோ பிரச்சனைன்னு தான் நினைக்கிறேன். அவன் முகத்திலே அது தெரிஞ்சிச்சே. அது தெரியாம உன் மாமியார் ஊர் ஃபுல்லா டமா நடிச்சிட்டு இருக்காங்க, மருமக வேலைக்கு போய் லட்ச ரூபா சம்பளத்தை தூக்கி தான் கையில கொடுக்க போறதா. ஆமா, இவன் வேலைக்கு போறதே ஒரு அதிசயம். அதுல எவன் கூப்பிட்டு லட்ச ரூபா தர போறான்னு தெரியல. அதுவே எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. இப்ப இதுல இது வேற என்ன கதையோ, நமக்கு எதுக்கு? அப்படியே அவன் வாங்கினா மட்டும் என் மாமியார் கையில கொண்டு வந்து கொடுக்க போறேன்? கிளவி கனவு கண்டுகிட்டே கிடக்க வேண்டியதா. நமக்கு எதுக்கு ஒம்பு? அதுக்கு மகளும் மக புருஷனும் தான் என்னைக்கு ஒஸ்தி. நம்மளாம் என்னைக்கு செருப்பு கணக்காக தானே ரோட்டோரம் தூக்கி தூக்கி விடுது. நமக்கு எதுக்கு அந்த ஒம்பு? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்பான். அடியே உமா, எனக்கு விஷயம் தெரியலன்னா தலை வெடிச்சு விடும்டியே. எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லை. உன் மாமியார் சொன்னதுக்கும் உன் நாத்தனார் புருஷன் உட்காந்துருந்ததையும் பார்த்தா இடிக்குதேடி, எங்கேயோ இடிக்குது. வரியா, உன் வீடு வரைக்கும் போய் ஒரு விசாரணையை போட்டுட்டு வருவான். இந்த கதையெல்லாம் எனக்கு வேணாண்டி வசந்தி. அந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்னு சபதம் போட்டுட்டு தானே நானும் என் வீட்டுக்காரர் வந்தான். அவருக்கு தெரியாம அங்க வரதெல்லாம் சரி வராது. என்னடி நீ, ஓ நல்லதுக்கு தானே சொல்றேன். உன்னை எம்புட்டு அசிங்கப்படுத்தினா அவன் ஏதோ தில்லுமுழு பண்றான், அதை கண்டுபிடிச்சு சொல்லலான்னு பார்த்தா அடியே, நீ வெளியே எங்கேயாவது கூப்பிட்டா கூட வருவேன்டி. அந்த வீட்டுக்கு நான் கண்டிப்பா வரமாட்டேன். மல்லிகாக்கா இருந்தா கூட பரவாயில்ல, அக்காவும் இப்போ இல்லாத நேரம். நாங்க வந்தது மட்டும் என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சிச்சு மனசை ஆட்டமா ஆடி போடுவாரு. நான் வரலடி, நீ வேணா போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வா. சரி விடு, நானே போறேன். போயிட்டு வந்து என்ன விஷயம்னு சொல்றேன், அப்புறம் நீ வா. ஆ, அதுதான் சரி. ஏன்னு வையேன், நம்ம பாட்டுக்கு போய் ஒண்ணும் இல்லைன்னு வையேன், கிழவி ஏற்கனவே ஓவரா ஆடும், இப்ப ரொம்ப சேத்துல ஆடும். மாப்பிள்ளை பணம் கொண்டு வர போறாருங்கிற குஷியில இருக்கு. எதுக்கு வம்பு? நீ முதல்ல போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வா, பிறகு பேசிக்குவோம். சரிடி, அப்ப நானே ஒரு எட்டு என்னென்னு போய் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வரேன். ஏன்னா மல்லிகாக்கா வேற வீட்டில் இல்லை, என்ன கூத்து நடக்குதுன்னு பார்த்துட்டு தான் வரேன். சரிடி, போயிட்டு வா. எதுக்கும் ரிஸ்க் தான், பார்த்து போயிட்டு வா. எனக்கு ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரியே. போயிட்டு வந்துட்டு விஷயம் என்னன்னு சொல்றேன். வரட்டா? ம். சும்மா இருந்தா கேட்குறாளுங்களா? தேரை இழுத்து தெருவில் விடாம இருந்தா சரிதான். ம். இன்னைக்கு நம்ம பண்ற பிரியாணியில மாப்பிள்ளை அசந்துரணும், அசந்து. ம், அலமேலா கொக்கா நானா? அடியே நிம்மி, நிம்மி, என்னம்மா எதுக்கு என்ன இப்ப கூப்பிடுற? அடியே எதுக்கு கூப்பிடுறேனா? மாப்பிள்ளை குளிச்சுட்டு வந்துட்டாரடி, சாப்பாடு எடுத்து வைக்கலாமான்னு கேளு. இல்ல இல்ல, அவர் என்ன வரல, நீ பொறுமையாவே செய், ஒன்றும் அவசரம் இல்லை. ஆ, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி வச்சுட்டு ஆட்டு கால் இருக்குல்ல, அதை கொஞ்சம் சூப்பு வச்சுட்டு சில்லியை பொரிச்செடுக்கணும். அம்பிட்டு தான் வேலை முடிஞ்சிடும். ஏம்மா இம்புட்டுமா செய்யற? அப்புறம் இல்லையா பின்ன, மருமகன் முத முத வேலைக்கு போய் சம்பளம் வாங்குறாரு, ஒரு விருந்தா செய்யறது இல்ல. இது இல்லாம சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்க பாதாம் பால் வேற போடலான் இருக்கேன். முன்னாடி வைக்கிறதுக்கு பிரெட் அல்வா கொஞ்சம் கிண்டலான் இருக்கேன். என்ன சரியா? ஐயோ, வேலை எல்லாம் வெறும் பயலுக்கு இம்புட்டு கவனிப்பு. விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு அம்மாவே வெளுத்து விட்டுரும். ஐயோ ராமா, என்ன பண்றது? என்னடியே தனக்கு தானே ஆவுனா குனிஞ்சு பேசிக்கிறவ, எதுனாலும் அம்மா கிட்ட சொல்லு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இல்லை, உனக்கே வயசாயிடுச்சு, உடம்பு முடியல, எதுக்கு இதெல்லாம் இழுத்து போட்டுக்கிட்டு செய்யற? தினைக்கு என்னால் நிற்க முடியல, நடக்க முடியல, படுக்க முடியலன்னு என்னென்ன சொல்லுவ? இன்னைக்கு என்ன பேட்டரி போட்ட செல்லு மாதிரி புது போன மாதிரி கணக்கா நீ பாட்டுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு கிடக்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைம்மா. அப்புறம் முதுகு வலிக்குது மூட்டு வலிக்குதுன்னு படுத்துக்காத. அடி பாடி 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 பார்க்கத்தவளே, அதெல்லாம் சும்மா நடிப்புட்டி, அதெல்லாம் நானா ஏற்படுத்துறது. நான் பாட்டுக்கு நல்லா இருந்தேன்னு வையேன், யாரும் என்ன கவனிக்க மாட்டாங்க. என் மூத்த மருமக இருக்காளே, அவ சரியான வினை பிடிச்சவ. ஏதாவது ஒரு நல்லா இருக்குன்னு நம்ம பாட்டுக்கு இருந்தோம்னு வையேன், காய் எறிங்க குழம்ப கூட்டுங்கன்னு ஏதாவது வேலை சொல்லுவா. முடியல முடியலன்னு சொன்னேன்னு வையேன், ஒன்றும் செய்யாமல் நம்ம பாட்டுக்கு படுத்துக்கலாம். அதனால தான் எனக்கு முடியல முடியலன்னு தினைக்கும் சொல்லிக்கிட்டு கிடக்கேன். இன்னைக்கு தான் அவ வீட்டில் இல்லை பத்தியா, அதான் நானே களத்தில் இறங்கிட்டேன். சரியான ஆளு தான் நீனு. ஆமாண்டி, அப்படிதான் இருக்கணும். நம்ம பாட்டுக்கு அது செய்வோம் இது செய்வோம்னு களத்தில் இறங்கணும்னு வையேன், தினைக்கு நீங்களே செய்யுங்கன்னு கரண்டியை தூக்கி நம்ம கையில் கொடுத்துட்டு போயிடுவாளுங்க. இந்த வம்பு நமக்கு எதுக்கு? நம்ம சும்மா முடியல முடியலன்ட்டு கிடந்தோம்னா கட்டிலுக்கே எல்லாம் வர முடியே. ம், சரியா போச்சுப்பா.
சரி விடு, என்கிட்ட வெட்டி கதை பேசுறதுக்கு பதிலா மாப்பிள்ளைக்கு போய் என்ன வேணும் ஏது வேணும்னு கவனி. போ போ. ம், சும்மா மாசம் மாசம் நின்றுக்கிட்டு வர வர இவளுக்கு பொறுப்பே இல்லை. புருஷன் வேலைக்கு போனால் எப்படி இருக்கணும், இவ என்னன்னா என்னமோன்னு இருக்கா. இன்னைக்கு இவ கொடுக்குற பர்ஃபார்மன்ஸ்ல மொத்த பணத்தையும் தூக்கி இவ கையில கொடுக்கறது இல்ல. ஐயோ, அவனுக்கு இனி என்னைக்குமே பணம் வராதுங்கிறது நமக்கு மட்டும் தானே தெரியும். இந்த அம்மா அது புரியாம அதை பண்ணு இது பண்ணுன்னு உயிரை எடுக்குது. ச்சே. ஏண்டி நெடுவாளி, வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நல்லா கம்ம கம்மன்னு பிரியாணி வாசம் அடிக்குதேடி.
ஆமா, மல்லிகாக்காவே ஊர்ல இல்ல, யார் செய்யறது? ஒருவேளை இந்த நாத்து செய்யுமே.
நாத்தாவது நாத்து செஞ்சா வாசம் வராது, கொமட்டிக்கிட்டு தான் வரும். ஒருவேளை அந்த தலைமையில மதம் செய்தோ.
ஏண்டி, அக்கா இருந்தா இங்கிட்டு இருக்க டம்ளரை தூக்கி அந்த பக்கம் வைக்காது. அக்கா இல்லாத நேரம் சமையலா செய்ய போகுது? அதெல்லாம் இருக்காதுடி, வேற யாராவது வந்திருப்பாங்களோ?
கழுதை எதுனா என்ன, இன்னைக்கு எனக்கு விஷயம் உண்மை தெரிஞ்சாகணும். அவன் நிஜமாவே சம்பளம் வாங்கிட்டானா இல்ல வாங்க போறானா, எதுக்கப்புறம் நடுரோட்டில் அப்படி உக்காந்துருந்தா, எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சாகணும் முடியே.
சரி, அப்புறம் இங்கே நின்னுகிட்டு என்ன, வா எதையாவது கதையை சொல்லிட்டு உள்ள போவோம். பேசாம மல்லிகா அக்காவை தேடி வந்த மாதிரி காட்டிக்குவோமா?
ம், அதுதான் நல்ல ஐடியா. வா. எக்கா மல்லிகாக்கா.
ம், கண்டினியூ கண்டினியூ.
ச்சே, இவன் கிட்ட கேட்டுக்கு கறி மீனுன்னு எல்லாத்தையும் செஞ்சு வைக்கணுமா? எல்லாம் என் தலை எழுத்து. வெட்டி பையன் வெறும் பையனுக்கு விருந்து ஒரு கேடா. என்ன வெட்டி பயல? ம், நிர்மலா.
ஏம்மா நிம்மி.
யாரு? அடியே, நீங்க எதுக்கு நீங்க வந்தீங்க? அட நிம்மி, நீ இன்னும் பழச மறக்கலையா? ஏதோ தெரியாம விளையாட்டுக்கு பண்ணி விளையாடி போச்சு, அதை இன்னும்மா மனசுல வச்சிருக்க? ஒண்ணு ஒண்ணு நம்புற மாதிரி இல்லையே. பண்றதையும் பண்ணிட்டு தெரியாம விளையாட்டுக்கு பண்ண என்ன சொல்றீங்க? மரியாதையா வெளில போங்க சொல்லிட்டேன். ஏண்டி அம்மா, தெரியாம பண்ணிட்டேன். நான் என்ன அடுத்தவளா? உன் அக்கா மக்கா இருக்கிறப்ப உன் அக்கா முறைக்காரி என்ன மன்னிச்சுக்க கூடாதா? வேணா சொல்லு, ஒரு மன்னிப்பு கூட கேட்டுறேன். ம், என்ன தானா வந்து தலையை கொடுக்குறாளுக, சரி இல்லையே. அப்புறம் இன்னைக்கு மாப்பிள்ளைக்கு சம்பள தேதியாம்ல? உங்களுக்கு எப்படி தெரியும்? அதான் அலமேலம்மா எல்லாருக்கிட்டையும் சொன்னாங்களாமே. தெரு ஃபுல்லா இன்னைக்கு உன் வீட்டு கதை தான் பேசிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை லட்ச ரூபா சம்பளத்தோட வீட்டுக்கு வராராமே. ஐயோ, இந்த அம்மா விஷயம் தெரியாம ஊரு ஃபுல்லா டமார் அடிச்சிருக்கா. அதான் ஒரு ஒருத்தையே கிளம்பி வாரா. அது மட்டும் இல்ல, வீட்டு வாசலுக்கு வரவே வாசம் மூக்க தொலைச்சிச்சு. அதான் ஒரு எட்டு மல்லிகை அக்கா கையால சாப்பிட்டுட்டு போவோன்னு வந்தேன். உங்க அக்காலாம் இங்க இல்ல, எல்லா சமையலும் வேற ஆளு தான் பாக்குது. வேற ஆளா? அது யாரு? அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாதது. சரி சரி, வந்தாச்சு பார்த்தாச்சுல, கிளம்புங்க. ஏமா, மன்னிப்பு கேட்கலான்னு தான் வந்தோம். உன்கிட்ட கேட்டாச்சு, அப்படியே உங்க அம்மா கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு போனோம். புறத்தால இருப்பாங்க, போய் கேட்டுட்டு போங்க. வந்துட்டாளுங்க.
இவ இம்புட்டு பேச்சு பேசுறத பார்த்தா நிஜமாலே லட்ச ரூபா சம்பளம் வாங்குவானோ?
இல்லடி நெடுவாளி, நம்மளை பார்த்தோன்னே நடிக்கிறா. இம்புட்டு நேரம் வெறும் வயலுக்கு இது ஒரு கேடான்னு சொல்லி அவ கையில இருந்த கோழிக்கறியை வச்சு அவனையோ திட்டிட்டு இருந்தா. கண்டிப்பா அது அந்த கோபாலா தான் இருக்கும். அவன் 1 லட்ச ரூபா வேலைக்கு போறப்போ இவன் எதுக்கு வெட்டி பையன் வெறும் பையன் அவனை பேச போறா? நம்ம வந்தோடனே யாருக்கும் தெரியாத விதமா சமாளிச்சுட்டு போறா. இது ஒண்ணும் சரியா படல.
சரி, அப்புறம் எதுக்கு இங்க நின்னுக்கிட்டு? அடுத்த அட்டண்டன்ஸ் அந்த அலமேல மாட்டே போட்டுருவான்.
ம் ம் வா.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
எவடி எவ என் பாட்டுக்கு ஏச பாட்டு பாடுறவ? பொண்ணை எவடி வீட்டுக்குள்ள விட்டது? அன்னைக்கு நடுத்தெருவுல வச்சு என்னையும் பொண்ணையும் என்ன கிளி கிழிச்சிங்க. அன்னதுக்கப்புறம் எம்புட்டு தைரியம் இருந்தா நீ ஏன் வீட்டுக்குள்ள வருவ?
ஏம்மா என்னம்மா நீங்க, உங்க புள்ள வயசாயிருச்சு, என்கிட்ட போய் இப்படிலாம் பேசலாமா? தெரியாத பிள்ளை ஏதோ அறியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க. என்ன விசேஷம்? எதுக்கு இப்ப பிரியாணி எல்லாம் செய்றீங்க?
அந்த கதையெல்லாம் உனக்கு தேவையில்லை, மரியாதை வெளியே போ.
ஏம்மா உங்களுக்கு உதவலாம் வந்தேன், பிரியாணி வாசம் வாசல் வரைக்கும் அடிச்சிச்சு, அதான் ஒரு மல்லிகை அக்காவை பார்த்துட்டு போலான்னு.
அவ எங்க இங்க இருக்கா? அவ இருந்தா நான் இம்புட்டு கஷ்டப்பட்டு சோறாக்கிட்டு இருக்கேன். எப்ப பாரு ஆத்தா வீடு கதின்னு அங்க போய் உட்காந்துக்கிறா. இங்க இருக்க வேலையெல்லாம் யாரு பாக்குறது? அதான் கழுத நானே பார்க்கலான்னு வந்துட்டேன்.
ஏம்மா எதுவும் விசேஷமா?
அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ ஒன்றும் பண்ண போறதில்ல, முதல்ல போ வெளியே.
சரிம்மா, அப்புறம் உங்க விருப்பம், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்கன்னு கேட்கலான்னு வந்தேன். சரி விடுங்க, உங்களுக்கு மன்னிக்க மனசு இல்லைன்னா விடுங்க, நான் போறேன்.
இவளை அப்படியே விடக்கூடாது. விஷயத்தை சொல்லி நாலு பேர்கிட்ட போய் சொல்லவும் சொல்லணும். இவ ஊர் ஃபுல்லாக பேசுறவ தானே, இவகிட்ட விஷயம் சொன்னா ஊரே பரவும், நமக்கு நல்லதுதான். டாடி நில்லு.
என்னம்மா?
சரி சரி, வந்தது வந்துட்டே விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு போய் நாலு பேர்கிட்ட சொல்லு. என் மருமகன் இன்னைக்கு லட்ச ரூபா சம்பளம் வாங்க போறாரு, அதுக்கு தான் விருந்து வைக்கிறோம். என் மாப்பிள்ளை சாப்பிட்டது போக மிச்சம் மீதி ஏதாவது இருந்தால் வந்து எடுத்துட்டு போங்கடியே.
இந்த வெறும் பையன் சாப்பிட்டு மிச்சம் மீதி எனக்கு எதுக்கு?
என்ன சரியா?
ஆ சரிம்மா சரிம்மா. மாப்பிள்ளை சம்பளம் வாங்கிட்டாராம்மா? வாங்கி உங்கள்கிட்டயா கொடுத்தாரு?
ஆ வாங்கல, என்ன வாங்கிட்டு என்கிட்ட தான் தருவேன்னு சொல்லியிருக்காரு.
ஓ அப்ப இன்னும் தரலையா?
அடியே அதெல்லாம் என்கிட்ட தான் தருவாரு, நீ வேலையை பார்த்துக்கிட்டு பா. இப்போதைக்கு சோறு ஒன்றும் இல்லை, சாயங்காலமாக வந்து மிச்சம் மீதி இருந்தால் எடுத்துக்கிட்டு பா.
ஆமா, இது செஞ்ச சோத்தை யார் சாப்பிட்றது? கிழவி பேச்சுக்கும் மக பேச்சுக்கும் மருமகன் செஞ்சதுக்கும் சம்மந்தமே இல்லையே. கிழவி என்னன்னா சம்பளம் வாங்க போறாருங்குது, அவன் என்னன்னா வெறும் பையங்கிறா. அந்த ஆள் என்னன்னா ஃபைல தலையில வச்சுட்டு வெட்ட வெளியில அழுதுகிட்டு உட்காந்துருக்கான். மூணுக்கும் எங்கேயோ இடிக்குதே. இருக்கட்டும் இருக்கட்டும், மல்லிகா அக்கா வரட்டும், விஷயத்தை ஒன்று விடாம சொல்லி விடுறேன். பிறகு எல்லாத்தையும் அக்கா பார்த்துக்கும்.
என்ன இவ சம்மந்தமே இல்லாமல் வந்தா விஷயம் என்னன்னு கேட்டா இப்போ சம்மந்தமே இல்லாமல் போறா. பிரியாணி கூட எடுத்துக்கலையே, ஒரு வாய் டேஸ்ட் பார்க்குறேன்னு கூட கேட்கல. அப்போ எதுக்கு வந்திருப்பா? சரி எதுக்கு வந்தா என்ன, நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு. வயிறு எரியட்டும். இவெல்லாம் நம்ம மாப்பிள்ளை வேலைக்கு போவானான்னு தானே இருந்தா, இப்போ போய் லட்ச ரூபா வாங்க போறாருல, அது தெரிஞ்சு ரத்த கண்ணீர் வடிக்கட்டும். நமக்கு என்ன?